அனைவருக்கும் வணக்கமுங்க. இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மார்ச் 29, 2025. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2.75 அடி உயரம் கொண்ட காரி நாட்டுக்குட்டை பசு, சர்க்கரை குட்டை பசு, ஒரு மாதமான அழகான கிடேரி கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குது. மாடும் கன்றும் சுழி சுத்தம், நல்ல குணமான நாட்டுக்குட்டை பசு இந்த அழகான கிடேரி கன்றோட விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த பசுவும் கன்றும் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் சூலூருக்கு பக்கத்தில் திரு வெங்கடேஷ் அண்ணா அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்களுடைய தொடர்பு எண் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்குறோம். கன்று இன்று ஒரு மாதமே ஆன இந்த மாடும் கன்றும் தேவைப்படுறவங்க அண்ணனுடைய நம்பருக்கு நேரடியாக அழைத்து பேசி எல்லா விவரங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். பசுவுக்கு லேசான மடிக்கூச்சம் இருக்கிறதுனால கால் அணைத்து தான் கறக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதனால் கால் அணைத்து கறக்கக்கூடிய திறன் உள்ளவங்க மட்டும் அண்ணனை தொடர்பு கொண்டு பேசி எடுத்துக்கோங்க. கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வீட்டு வளர்ப்பு தேவைக்கு, இல்லை கோசாலைக்கு, இயற்கை விவசாய தேவைக்கு இதுபோல் குட்டை மாடுகள் வந்து அந்த ஊர் பகுதிகளிலிருந்து நிறையா கேட்டிருந்தீங்க. அப்படி தேவைப்படுறவங்க அண்ணனுடைய நம்பரு தொடர்பு கொண்டு பேசி நல்ல முறையில் வாங்கிக்கோங்க. நன்றி.